நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரத்தில் 15வது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். பேதையானவன் எல்லா வார்த்தையையும் நம்புவான், விவேகியோ தன் நடையின் மேல் கவனமாய் இருக்கிறான். இன்னொரு விசை சத்தமாய் வாசிக்கலாம் நாம். ஆம், விவேகியோ தன் நடையின் மேல். ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்பர் 3, மூன்றாவதாக ஒரு தேவனுடைய பிள்ளை யாரை நம்பக்கூடாது என்றால் பேசப்படுகிற எல்லா வார்த்தைகளையும் நீங்கள் நம்பக்கூடாது. ஆமேன் சொல்லுங்கள். பேசுறத எல்லாத்தையும் நம்பிடக்கூடாது. எல்லாரும் நல்லா கையை பிடிச்சி சொல்லுங்க, பேசுறத எல்லாத்தையும் நம்பிடக்கூடாது. ஆனா இன்றைக்கு இருக்கிற நிறைய தேவனுடைய பிள்ளைகள் எந்த தவறை செய்கிறார்கள் என்றால் என்ன பேசினாலும் அப்படியே நம்பிடுறாங்க. என்ன பேசினாலும் அவன் பேசுறது சரியா தப்பா, அந்த அவங்க பேசுற பேச்சு வாழ்க்கைக்கு ஒத்து வருமா வராதா, அது என்ன நிலைமையில பேசுறாரு பாருங்க. ஜாதகத்தை கொண்டு போய் ஒருத்தர்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த ஜாதகத்துல கணவன் மனைவி ரெண்டு பேரும் 3 மாதம் பிரிந்திருக்க வேண்டும் என்று அவர் சொல்றாரு. சொன்ன அடுத்த நிமிஷத்துல பிள்ளையும் பொண்ணையும் பிரிச்சுட்டாங்க. பிரிச்சு வீட்டுல தனித்தனி வீட்டுல வச்சிருக்கிறாங்க. எப்படி இன்னைக்கும் இந்த படிப்பறிவு இருக்கிற காலத்திலையும் அதை நம்புகிற ஆயிரக்கணக்கான ஜனங்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். நமக்கே என்னடா இப்படி போய் நம்புவாங்களா? அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளும் அப்படித்தான். சில நேரத்துல கிறிஸ்தவர்களுக்குமே தீர்க்க தரிசனத்தின் மேல பயங்கரமான மோகம் இருக்குது. ஹலோ ஹலோ ஹலோ, தீர்க்க தரிசனம் இருக்கா இல்லையா? கேட்கல. தீர்க்க தரிசனம் இருக்குது. கர்த்தருடைய வார்த்தையின்படி நம்முடைய சூழ்நிலை நம் மோசமா இருக்கும்போது கர்த்தர் பேசுகிற தீர்க்க தரிசன வார்த்தைகளை விசுவாசிக்கிறது தவறு அல்ல. ஆனா சில நேரங்கள்ல உங்களுக்கு நேராக ஏதோ ஒரு மனிதன் தீர்க்க தரிசனமாய் பேசும்போது கூட நீங்க அதுல என்னவா இருக்கணும் அப்படின்னா கவனமா இருக்கணுங்க. நான் உங்களுக்கு பிராங்கா சொல்றேன். ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த மோடியினுடைய எலெக்ஷன் வரும்போது நிறைய பேர் தீர்க்க தரிசனம் சொன்னாங்க. என்ன தீர்க்க தரிசனம் சொன்னாங்கன்னா, ஒரு பெரிய ஆட்சி மாற்றம். கேட்கல. இன்னும் சிலர் டெலிபரேட்டா சொல்லிட்டாங்க, ஒரு இளமைவாதி, ஒரு வயசு கம்மியான ஒரு மனிதர் அடுத்து இந்தியாவை அரசாள போற. ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர் யார்? சத்தமா சொல்லுங்க. ஏன் ஆண்டவர் அனுமதி இல்லாம அவங்க ராஜாவா வர முடியாது. ஆனா உலகத்தான் அவங்க பேசின அந்த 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 வேர்டை, அந்த வீடியோவை எடுத்து பயங்கரமா பப்ளிசிட்டி பண்ணிட்டான். ரொம்ப பப்ளிசிட்டி பண்ணிட்டான். பாருங்க, யார் வந்தா யார் வந்தா தீர்க்க தரிசனம் சொல்றது எல்லாத்தையும் லைனா எடுத்து போட்டான். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் கவனமா இருக்கணும். எல்லாரும் சொல்ற வார்த்தைய, சொல்லுகிற எல்லா வார்த்தைகளையும் நீங்க நம்பிடக்கூடாது. நீங்க என்ன பண்ணணும்னா ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இது உண்மையா, இது உண்மையா? அது எதுவாய் வேண்டுமென்றாலும் இருக்கலாம். அது ஒரு ஃப்ரீ காரியத்தை கொடுக்கறதா இருக்கலாம், உன் குடும்ப காரியங்களா இருக்கலாம், சொந்தக்காரங்களா இருக்கலாம். பாஸ்டரே கூட, நான் கூட சொல்றேன், இந்த வேதத்திலிருந்து நான் பேசும்போது நான் சொல்ற எல்லா வார்த்தையும் நீங்க கேட்கறது உண்மைதான். ஆனா கண்டிப்பா நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா? ஆராய்ஞ்சு பார்க்கணும், ஆராய்ந்து பார்க்கணும். பாஸ்டர் பேசுகிறது வசனத்தின்படி சரியா இருக்கா? இது வசனத்துக்கு ஒத்து போகுதா? இல்ல இது வசனத்துக்கு மாறா இருக்கிறதா? இன்றைக்கு அநேக இடத்துல கள்ள உபதேசங்கள் எழும்ப ஆரம்பித்தது. இந்த கள்ள உபதேசத்திலிருந்து ஒரு தேவனுடைய பிள்ளை விடுதலை ஆகணும்னா நீங்க கண்டிப்பா வேதத்தை தெரிஞ்சிருக்கணும். சொல்லப்படுற எல்லா வார்த்தையும் நம்பிடக்கூடாது. தீர்க்க தரிசனத்துல எல்லாம் நம்பிடக்கூடாது. ஆண்டவர் அப்படிப்பட்ட ஞானத்தை நமக்கு தர வல்லவராக இருக்கிறார். கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லு. ஸோ நம்பர் 1, முதலாவது யாரை நம்பக்கூடாது? கேட்கல, சத்தமா எல்லாரும் சொல்லுங்கள். தன் வார்த்தையில் மாத்தி மாத்தி பேசுறவங்களை என்ன பண்ணக்கூடாது? கேட்கல, எல்லாரும் சொல்லுங்கள். மாத்தி மாத்தி பேசுகிறவர்களை நாங்கள். நம்பர் 2, ரெண்டாவது யாரை நம்பக்கூடாது? பெரிய பெரிய பிக் ஷாட் இல்ல, பிக் ஷாட்டை நம்பக்கூடாது. சொல்லுங்க எல்லாருமே, சத்தமா சொல்லுங்க எல்லாருமே. பிக் ஷாட்ஸை நம்பக்கூடாது. நம்பர் 3, மூன்றாவது யாரை நம்பக்கூடாது? பேசுகிற எல்லா வார்த்தைகளையும். ஸோ இன்றைக்கு நமக்கு எல்லாருக்கும் கர்த்தர் ஒரு கிருபை தரட்டும். நான் சொல்றேன், ஒரு மனிதனை அறிகிற ஒரு அறிவு. நான் வந்து நம்முடைய யூடியூப் சேனல்ல சிக்கிராதே அப்படின்ற ஒரு செய்தியை நான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசியிருக்கிறேன். ஒரு 10 நிமிஷ செய்தி, சிக்கிராதே. அந்த செய்தியில நான் சொல்லும்போது சொன்னேன், ஒருத்தன் பிசாசுனுடைய கையில சிக்கினா கூட அவனை 21 நாள் உபவாச ஜெபத்துல அவனை ரெடி பண்ணிடலாங்க. அவனை ரெடி பண்ணிடலாம். அவனை வச்சு உட்கார வச்சு முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணா அது எவ்வளவு பெரிய பிசாசா இருந்தாலும் ஜெபத்துக்கு முன்னாடி அது நிக்க முடியாது, அது ஓடிடும். ஆனா மனுஷனுடைய கையில சிக்கின ஒரு மனுஷனை வெளியே கொண்டு வர்றதுக்கு 21 நாள் இல்லைங்க, 40 நாள் உபவாசம் போட்டா கூட மனுஷனுடைய கையில சிக்கின ஒரு மனுஷனை வெளியே கொண்டு வரவே முடியாது. என் திருச்சபையில நான் பார்த்தது, எத்தனையோ பிசாசுடைய கையில சிக்கி இருக்கிறவங்க, ஆனா மனுஷன் கையில சிக்கின நிறைய பேரை இன்னைக்கு வரைக்கும் விடுதலையாக்க முடியல. அவங்களுக்கு ஒத்து தான் போறோம். சரி, ஓகே, என்ன பண்றது? அதனால ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், வாலிப சமுதாயமே, யங் ஜெனரேஷனே, தயவு செய்து மனுஷனுக்கு எச்சரிக்கையா இருப்பா. மனுஷனை குறிச்ச ஒரு அறிவு உனக்கு வரட்டும். என் பிள்ளைகளுக்கு ஒரு அறிவு தேவராஜா.
Thank you Holy Spirit. Thank you Jesus. இங்க இருக்கிற நிறைய பேர் உண்மைதான் பாஸ்டர், நான் ஒரு மனுஷனை நம்புறதுனால என் வேலையை நான் இழந்துட்டேன். ஒரு மனுஷனை நம்புறதுனால பல லட்சக்கணக்கான பணத்தை நான் இழந்து விட்டேன். ஒரு மனிதனை நம்பினதுனால நான் அந்த இடத்துல இருந்து துரத்தப்பட்டேன். என்னுடைய கற்பை நான் இழந்துட்டேன், என் ஃபியூச்சரை நான் இழந்துட்டேன். உண்மைதான் பாஸ்டர், நான் நம்பிட்டேன் ரொம்ப. யார் மாறினாலும் அவங்க மாற மாட்டாங்கன்னு நான் நம்பினேன். அவங்க வார்த்தை பேர்ல அவ்வளோ நம்பிக்கையா இருந்தேன். ஆனா இன்னைக்கு எல்லாத்தையும் இழந்து போய் நான் வந்து நிக்கிறேன். ஒரு நிமிஷம் அப்படியே முழங்கால நின்று என்னை கவனிங்க. இங்க உங்களை பார்த்து ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன், கவனிங்க. உங்களை பார்த்து ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன். இதுவரைக்கும் ஒரு மனுஷனிடத்துல கூட நான் நம்பி ஏமாந்தது இல்லை, ஒரு மனுஷன்கிட்ட கூட நம்பி ஏமாந்தது இல்லைன்றவங்க கை தூக்குங்க. நான் சொல்றேன், யாருமே இருக்க மாட்டீங்க. நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல ஒரு மனுஷனை நம்பி, சொல்லுங்க, ஒருவேளை நீங்க பெருசா ஏமாறாம இருக்கலாம். ஆனா நிறைய பேர் ரொம்ப பெருசா ஏமாந்துட்டாங்க. ஒரு சின்ன விஷயத்தை கூட நம்ம ஏமாந்துட்டு, ஆனா ஒரு மனுஷனை நம்பி ஏமாந்துட்டோமே, இனி நம்ம ஏமாறக்கூடாது அப்படின்ற கான்சன்ட்ரேஷன் இங்க இருக்கிற எத்தனை பேருக்கு வந்திருக்கு? நான் சொல்றேன், நிறைய பேருக்கு வந்ததே இல்லை. மனுஷனை நம்புறதுன்றது ஒரு மிகப்பெரிய அடிக்ஷன். அது சத்துருடைய ஒரு மிகப்பெரிய கண்ணி. ஹலோ ஹலோ, கவனிங்க. மனுஷனை நம்புறதுன்றது, சிம்சோனை குறித்து வேதம் சொல்லுகிறது, தெலீலாளுடைய வார்த்தையை நம்புறான். ஆனா அந்த வார்த்தை தப்பானது அப்படின்னு அவனுக்கு தெரியுது. அதனால விளைவுகளை சந்திக்கிறான். பெலிஸ்தியர் வந்து நிக்கிறாங்க, அவங்கள ஜெயிக்கிறத கண் கூட பாக்குறான். ச்சே, ஒரு டைம் இவளை நம்பி நம்ம ஏமாந்துட்டோம், அடுத்த டைம் இவளை நம்ப கூடாதுன்ற எண்ணம் அவனுக்குள்ள வரல பாருங்களேன். ரெண்டாவது டைம் அப்படியே நம்பி ஏமாந்தான். ரெண்டாவது டைமும் அவன் அதே மாதிரி பண்ணிட்டாங்க. அப்போ அது இனி நம்ம நம்ப கூடாதுன்னு நினைச்சானா, திரும்ப மூணாவது விசை நம்பி தன்னுடைய இருதயத்துல இருக்கிற எல்லாத்தையுமே இழந்துட்டான். ஸ்பெஷலா வாலிப தம்பிகளுக்கு தங்கச்சிகளுக்கு திரும்ப திரும்ப சொல்றேன், இன்னொருத்தர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கைன்றது அது சத்துருனுடைய அடிக்ஷன். ஹலோ, ஏற்கனவே ஒரு நபரை நம்பிதான் நீ எல்லாத்தையும் இழந்த. ஏற்கனவே ஒரு நபரை நம்பிதான் உன்னுடைய கிருபைகளை இழந்த, வரங்களை இழந்த, உனக்குரிய மிக முக்கியமான ஆசீர்வாதத்தை நீ இழந்துட்ட. அந்த மனிதனை நம்புறதுனால அவ்வளவு கஷ்டம் உங்க வாழ்க்கையில. நீ எவ்வளவு பெரிய சூழ்நிலையில இருக்க வேண்டிய நபர், ஆனா இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம ஆயிட்டீங்க. ஆனா இப்பவும் ஒரு 3 மாசம் 2 மாசம் தாண்டி அந்த காயம் ஆறுறதற்கு முன்னாடியே உன் மனசு இன்னொருத்தரை நம்ப ஆரம்பிச்சிருச்சு. ஜாக்கிரதை, கர்த்தருடைய வார்த்தை இங்க இருக்கு. யாரோ ஒருத்தருக்கு சொல்றேன், உன் ஃபியூச்சரை வேஸ்ட் பண்ணிடாதப்பா, உன் எதிர்காலத்தை வேஸ்ட் பண்ணிடாதப்பா. ஏற்கனவே ஆண்டவர் நீ யாரையும் நம்ப கூடாது என்கிறதற்காக கர்த்தர் உனக்கு உணர்வு பூர்வமா கற்றுக் கொடுத்ததுதான் அது. கர்த்தர் கற்றுக் கொடுத்தாரு, நோ வேண்டாம் விட்டுரு அப்படின்னு சொல்றதுக்காக தான் கற்றுக் கொடுத்தாரு. ஆனா நம்பிட்டே இருக்காது. நம்ம நம்பிக்கை யாரு மேல அப்படின்னா, நான் நம்புகிறது கர்த்தராலே. ரெண்டு கரங்களை மேல உயர்த்தி சத்தமாய் சொல்லுவோம், ஆண்டவரே நான் உம்மை ஒருவரையே நம்புறேன் என்று சொல்லுங்க. சத்தமா பத்தாது, முழு பலத்தோடு சொல்லுங்க, ஆண்டவரே நான் உம்மை நம்புறேன், நம்புற ஆண்டவரே. நான் மனுஷனை நம்ப மாட்டேன். எந்த மனுஷனும் மாயை, எந்த நபரும் மாயை. சொல்லுங்க ஆண்டவர், அப்படிப்பட்ட ஒரு கிருபை. நான் நம்பி நம்பி ஏமாறுறானே அப்பா, நம்பி நம்பி என் வாழ்க்கையை தொலைக்கிறேனே அப்பா, இனி அப்படிப்பட்ட காரியம் எனக்குள்ள வரக்கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.